எல்லாம் புரிஞ்சுதுல? ஏதாவது டவுட் இருந்தா இப்பவே கேளுங்க. நிஷா, உனக்கு எல்லாம் புரிஞ்சுதுல?
ஆ புரிஞ்சுது சார். ஆ சார் ஒரே ஒரு டவுட்டு.
என்னம்மா?
சார், இப்போ போயிருக்க இந்த பேட்ச்க்கு மட்டும்தானே அந்த கொஸ்டின்ஸ் வரும்? மற்ற கொஸ்டின்லாம் நாமளே நோட் பண்ணி எழுதுறதானே?
<laughs> ஆமா, நீங்க ப்ரிப்பேர் பண்றதான். உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி சப்மிட் பண்ணுங்க, போதும்.
ஆ okay sir.
மாயா?
சார்.
என்ன குரூப் டிஸ்கஷனா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படி வரும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
என்ன ரெண்டு நாளா டூர்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ம் போயிட்டு வந்தாச்சு சார்.
ஆ, என்ன மேடமோட மொழியும் சரியில்லை, என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
சரி ஆ, பவி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு. நீ அம்மாட்ட சொல்லிடு, நாளைக்கு ஈவினிங் வந்து அம்மாவை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்னு.
என்னது நாளைக்கு ஈவினிங்கா? ஆஹா அதெல்லாம் முடியாது. இன்னும் ரெண்டு நாளைக்கு அம்மாச்சியும் அத்தையும் என் கூடவே இருக்கட்டும். அப்புறம் வேணா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
ஆட என்னம்மா நீ, நான் என்னம்மா கூட்டிட்டு போய் என் வீட்டில் வச்சுக்கிற மாதிரி சொல்றேன்? ஒரு வாரம் இங்க இருக்கிறேன்னு சொல்லி தான் நான் அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். இனி அம்மா ஊருக்கு கூட்டிட்டு போய் விடல, அப்பா வந்துருவாங்க. எங்க அப்பாவை வேணா நீ சமாளிச்சுக்கிறன்னா சொல்லு, அவரையும் கூட்டிட்டு வந்து உங்க வீட்டிலேயே விட்டுறேன். என்ன?
ஐயோ மாமாவெல்லாம் எங்கனால சமாளிக்க முடியாது. உங்கள் அப்பா வச்சு நீங்களாச்சு என்னமோ பண்ணுங்க. அத்தையை மட்டும் வேணா நாங்கள் வச்சுக்கிறோம்.
<laughs> ஆ சரி, யோசிச்சு சொல்லு, அத்தைய நீங்களே வச்சுக்கிறீங்களான்னு.
ம் சிரிக்காதீங்க.
சரி அதெல்லாம் போட்டோம். என்னாச்சு, நீ ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? ஆனா உன் மூஞ்சியை பார்த்தா அப்படி தெரியலையே, என்னாச்சு? என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
ம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது நேற்று போன இடத்துல கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. அது அதான் கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்கு.
சரி ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன், இது வந்தாலும் அங்கே வச்சு பேசிக்கலாம்.
ஈவினிங்கா? எதுக்கு?
<laughs> சரி சரி, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, பயப்படாத. அம்மாவையும் ஆத்தாவையும் கூட்டிட்டு வரக்கில்ல, உன்கிட்ட பேசுறதுக்கு தான்.
எங்கிட்ட பேசுறக்கா? எங்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எங்கிட்ட ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லை, வயசு புள்ள இருக்கிற வீடு, சும்மா சும்மா வந்தீங்கன்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம்.
அப்படியா? சரி விடு, நான் வரல.
ஆ ஐயோ, அவசரப்பட்டு பேசிட்டோமோ. இப்போ வாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காதே, நம்ம கெத்து வேற குறைஞ்சு போயிடும். முதல்லயே நம்மளை ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு, திரும்பவும் போய் வலையில மாட்ட வேண்டாம். என்ன பண்ணுறது? ஆ, ஒரு ஐடியா. ஆ, நீங்கள் எனக்காக ஒன்றும் வர வேண்டாம், எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணுன்னா வாங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
சரி, நான் உனக்காக ஒன்றும் வரல, எங்க அத்தையும் மாமாவையும் பார்க்க வரேன். ம் சரி, டைம் வேஸ்ட் பண்ணாத, ப்ராக்டிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணு. All the best.
ஒரு வார்த்தை மொழியாலே என்னை சிதற வைத்தாள், என்னை சிதற வைத்தாள்.
நான் தான் பேசிட்டே இருக்கேன், பேச பேச போனால் என்ன அர்த்தம்? ஈவினிங் வீட்டுக்கு வாங்க, அப்போ பார்த்துக்கிறேன்.
ஒரு பார்வை வழியாலே என்னை பதற வைத்தாள், என்னை பதற வைத்தாள்.
என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சா? ஏ கவி, எப்போ பாரு ப்ராஜெக்ட்டு ஃபைலு அது இதுன்னு எடுத்து பார்த்துட்டே இருக்காத. ஆஃபீஸில் என்னென்ன நடக்குதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. ஆ, என்ன நடந்தது? ஆட போமா, ஏதாவது சொல்லான்னு வந்தா கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தால் எப்படி சொல்கிறதுக்கு தோணும்? கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கேளு, அப்போ சொல்கிறேன். பூ, நீ கொஞ்சம் சும்மா இரு. கவிட்ட இப்படியே பேசிட்டு இருந்த அவன் மண்டை வெடிச்சிரும், நானே சொல்கிறேன். ஆமாம், ஃபங்க்ஷனில் எப்படி முடிஞ்சுது? என்கேஜ்மெண்ட்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? மலர், அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆதியும் ராஜியும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. <laughs> அதெல்லாம் சந்தோஷம்தான். காலையில் ஒரு விஷயம் நடந்தது, உனக்கு தெரியுமா? என்னது? காலையில் அந்த ராதா பொண்ணு எங்கள் ஆஃபீஸ் வந்திருந்தது. ஆஃபீஸ் வந்துட்டு ஏதோ கையில் கிஃப்டோடு வந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ராஜீவ் வந்தாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் ராஜீவ் வெளியே வந்தாச்சு, அந்த ராதா பொண்ணு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் ஆதி சார் மட்டும் ஏதோ பறி கொடுத்த மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. நான் என்ன ஏதுன்னு கேட்டது கூட சரியாக பதில் சொல்ல கவி. அதான் நிச்சயதார்த்தத்தில் ஏதாவது பிரச்சனையோ நினச்சேன். ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சுது. ராதா எதுக்கு இங்கே வந்தாங்க? ம் சரி, நான் ஆதிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்கிறேன். ஆ சீக்கிரம் சொல்லு, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல. <laughs> ஏய், அடுத்தவங்க விஷயத்துல மட்டும் மூக்கு நுழைக்காம இருக்கவே மாட்டியா? போடி, போய் வேலையை பாரு. சரி கவி, நீ ஒர்க்கை பாரு, நானும் போய் பார்க்குறேன். ம் சரி மலர். என்ன? ஆ, நீ என்னை திட்டுனா கூட திட்டிக்கோ, ஆனால் ஆதி சார்ட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு என்கிட்ட சொல்லாம இருந்துடாத. <laughs> சரி சரி போ. பூவிலி பூவிலி, எப்பவுமே இந்த பொண்ணு விளையாட்டுத்தனமாக தான். <laughs> ஆதி, நெய்யா?
ம், நான் தான். நீ யாரை நினைச்ச?
நான் யாரையும் நினைக்கல. எதுக்காக இங்க வந்த?
இல்ல, நீயும் ஆதியும் எப்போ ஒன்னா தானே சுத்துவீங்க. இன்னைக்கு என்ன ஜோடி புறா ரெண்டும் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கு? என்ன ஏதாவது பிரச்சனையா?
கவி, நீங்க பாரு, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அதை பாரு. ஆதிட்ட உன்னை பத்தி சொன்ன தேவையில்லாம பிரச்சனை வந்துடும். பேசாம போயிடு.
ஆட ஆதிட்ட சொன்னா நான் என்ன பயந்துருவேனா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்டி.
இங்க பாரு கவின், நீ இப்படி என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பா நான் எங்க அப்பாட்ட சொல்ல வேண்டியது வரும். ஞாபகத்துல வச்சுக்கோ.
கவி, அங்க பாரு, உன் ஹீரோ வந்துட்டான். அழுது சீன் போடுறக்கு அவன் கரெக்டா கேட்பான். சொல்லு அவங்கிட்ட.
சீ, வாய மூடுடா. உன்ன மாதிரி பொறுக்கிக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? ஆதி மாதிரி பசங்களெல்லாம் பார்த்தா உங்களை மாதிரி பசங்கெல்லாம் கையெடுத்து கும்பிடணும்டா. நீங்களாம் மரியாதையை இடத்த விட்டு போயிடு.
ஆ, இப்ப போறேன். இப்போதைக்கு வந்த வேலை முடிஞ்சுது, நான் போயிட்டு வரேன்.
ஏய் கவி, ஏன் என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
ஏ கவி, ஏ என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க? ராஜி,
மாமா
என்னாச்சு? ஏன் கவி அழுதுட்டு இருக்கா?
ஆ, எனக்கு எனக்கு தெரியல மாமா, அதான் நானும் கேட்டுட்டு இருந்தேன் என்னாச்சுன்னு சொல்லி.
என்னது, உனக்கும் தெரியலையா? அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்கா? சரி, நீ கவிட்ட பேசு, நான் வரேன்.
ஆ சரி மாமா. ராஜி, நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? என்ன கவி, நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்ற. என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஏதாவது சொன்னாங்களா? யாராவது உன்னை திட்டுனாங்களா? என்கிட்ட சொல்ல, நான் பார்த்துக்கிறேன். ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு எங்கள் அப்பா பார்க்கணும் போல இருக்கு. நான் கிளம்புறேன். கவி நில்லு, கவி.
யார் இது தனியா? லாஸ்டா போ கவின்? கவினா? கவின் எதுக்கு அங்க போறான்? நான் தான் எல்லா அப்டேட்டையும் என்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கேனே. பூவிலியோட டீம்னா பூவிலி எடுத்துன்னு கொடுக்கணும். So Kavin, Kavin sir, Kavin இப்போ போய் கவியை பார்த்துட்டு வந்தீங்களா? ஆ ஆமாம் சார். எதுக்கு போய் பார்த்தீங்க? சார், மேடம் தான் காலையில் பார்க்கல என் ரூம்க்கு வான்னு சொன்னாங்க. ஏதோ ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லணும், கொஞ்சம் வந்துட்டு போன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் போனேன். ஆனால் நீங்கள் போகல, கையில் எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லை. இல்லை சார், மேடம் கிட்ட தான் இருந்தது. ஏன் சார் என்னாச்சு? என்ன இவன் ஃபைல் டாக்குமெண்ட் பார்க்க கவி வர சொன்னதா சொல்கிறான். ஆனால் கவி ஏன் கூட தானே வந்தா? இவங்கிட்ட எப்படி சொல்லியிருப்பா?
முதல்ல இவன் ஜாதகத்தை எடுக்கணும். தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ற மாதிரியே இருக்கு. அது எப்படிடா அடுத்தவன் பொண்டாட்டி அழுகிறத பார்த்தா மட்டும் கண்ணீர் வருது? ம். அவ அழுதோன்னே உனக்கு ஏன் மூலியமா தான் அழுகுறாங்கிற வரைக்கும் தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே? பாப்போம் நீ இது வரைக்கும் போறேன்னு. சரி கவின், நீங்க போய் ஒர்க்கை பாருங்க, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன். ம் ஓகே சார். டேய் மச்சான். ஆ சொல்லாதி, ஃப்ரீயா இருக்கியா? டேய் டேய் என்ன விஷயம் சொல்லு. அதை விட்டுட்டு ஃப்ரீயா இருக்கியா வேலையா இருக்கியான்னு. என்ன மச்சான் என்னன்னு சொல்லு. இல்லடா, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். நான் ஒரு ஆளோட டீட்டெயில் தரேன், எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி தர முடியுமா? ம் ஷோர் மச்சான். யாரு? என் ஆஃபீஸ் எம்ப்ளாயி தான். சரி, நாளைக்கு நம்ம கொஞ்சம் மீட் பண்ணலாமா? நீ ஃப்ரீயாக இருந்தால் வீட்டுக்கு வாயேன். ம் ஷோர்டா, நாளைக்கு ஆஃப்டர்நூன் மேலே ஃப்ரீயாக இருப்பேன். நான் வேணா நாளைக்கு நைட்டு வரட்டுமா? ஆ ஓகேடா, ஸ்டே பண்ணுற மாதிரி வா. ம் சரிடா, நீ டீட்டெயில் அனுப்பி வை, நான் எல்லாம் செக் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸோடு வரேன். ஆ ஷூர்டா. ம் பாய் மச்சான். ம் பாய்டா.